ஆயக்கலைகளில் ஒன்றான வேத ஜோதிடம் என்பது நமது பண்டைய இந்திய பாரம்பரியத்தின் ஒரு சிறப்பான பகுதியாகும். இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நமது முன்னோர்களால் அனுபவித்து வளர்க்கப்பட்ட ஒரு விஞ்ஞான முறையாகும். வேத ஜோதிடம் என்பது வேதங்களின் ஐந்தாவது கண்ணாக குறிப்பிடப்பட்டுள்ள சாஸ்திரமாகும். இது 12 ராசிகள் கொண்ட ராசி சக்கரம், 9 கிரகங்களின் ஆதிக்கங்கள் மற்றும் பாதிப்புகள், 27 நட்சத்திரங்களின் தாக்கங்கள் மற்றும் செல்வாக்குகள், தசாபுக்திகளால் தீர்மானிக்கப்படும் கால பரிமாணங்கள் மற்றும் அவற்றின் நிலைகளை அடிப்படையாக கொண்ட மனித வாழ்க்கையை அறிந்து கொள்ளும் ஒரு விஞ்ஞான முறையாகும். இப்படிப்பட்ட ஜோதிட கலையை நாம் கற்க வேண்டாமா வேண்டுமா? ஜோதிஷாம் ஆயனம் சக்ஷு நக்ஷத்ராணாம் ஆயனம் தமக என்றால் ஜோதிடம் என்பது கண் போன்றது, நட்சத்திரங்களே அதன் ஆதாரம் என பொருள்படும். இதனையே சாரம் பார்க்கா ஜோதிடன் சோரம் போவான் என ஜோதிடர் பலாபலன்களை உரைக்கையில் நட்சத்திரங்களினை எவ்வாறு துணை கொள்ள வேண்டும் என்கிறது சாஸ்திரம். முதலாவதாக 30 விதமான திதிகள் என்கிற காலப்பகுதி. இது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலான கோணத்தை வைத்து கணக்கிடப்படுகிறது. அடுத்ததாக 7 வகையான வாரங்கள் என்கிற காலப்பகுதி. இது கிழமை என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக 27 நட்சத்திரங்கள் வானியலில் முக்கியமான ஒளிரும் கோளங்களாகும். இதில் 28வதாக அபிஜித் நட்சத்திரம் உள்ளது என்பார். அடுத்ததாக 27 வகையான நாம யோகங்கள் எனும் ஜோதிட கணக்கீடு. இது ஒருவரின் பிறந்த நேரத்தினை அடிப்படையாக கொண்டது. கடைசியாக 11 வகையான கரணங்கள். இது திதியின் கால அளவில் பாதியாகும். ஆக இந்த பஞ்ச அங்கங்களின் கணிதத்தை ஒவ்வொரு வருடத்திற்கும் முன்கூட்டியே கணக்கீடு செய்து ஜாதக கணிதங்கள் செய்திட பக்கபலமாக இருப்பதே பஞ்சாங்கம் ஆகும். இதன் துணை கொண்டே பலாபலன்கள் உரைத்திட ஏதுவாக இருக்கும். அப்படிப்பட்ட பஞ்சாங்கத்தை நாம் அவசியம் பார்க்க வேண்டுமல்லவா? வேத ஜோதிடத்தை கற்றுக்கொள்வதால் என்னென்ன நன்மைகள் தெரியுமா? ஒருவரின் வாழ்க்கையின் திசையினை அறிய முடியும். ஒரு வேத ஜோதிடத்தின் மூலம் ஒருவர் வாழ்க்கையின் சாத பாதக அம்சங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியும். உதாரணமாக, ஒரு மாணவர் தனது கல்வி பாதையில் எந்த துறையில் சிறந்து விளங்க முடியும் என்பதை தனது ஜாதகத்தின் அடிப்படையில் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப தனது படிப்பை தேர்வு செய்யலாம். அடுத்ததாக கல்வி மற்றும் தொழிலுக்கான வழிகாட்டுதல். கல்வி மற்றும் தொழில் தேர்வில் வேத ஜோதிடம் முக்கிய பங்கு வகிக்கிறது. உதாரணமாக, புதன் கிரகம் பலம் பெற்றவர்கள் கணிதம், கணக்கியல், வர்த்தகம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அடுத்ததாக குரு கிரகம் நன்மை பெற்றவர்கள் கல்வி, ஆன்மீகம், நீதித்துறை போன்ற பகுதிகளில் வெற்றி பெறுவர். செவ்வாய் கிரகம் வலுவானவர்கள் இராணுவம், காவல்துறை, விளையாட்டுத் துறைகளில் சாதிப்பார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
மேலும் உடல் ஆரோக்கியம் மற்றும் மருத்துவம் சார்ந்த, அதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை முன்கூட்டியே கண்டறிந்து தடுக்க முடியும். உதாரணமாக ஒருவருக்கு சூரிய கிரக பாதிப்பு இருந்தால் இதய நோய்களின் சாத்தியக்கூறு உள்ளது. சந்திரன் பலவீனமாக இருந்தால் மன அழுத்தம், நரம்பு தளர்ச்சி போன்றவைகளுக்கான வாய்ப்பு உள்ளது. சனி கிரக தோஷம் இருந்தால் எலும்பு மற்றும் மூட்டு பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்புள்ளது. திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை, பொருத்தமான வாழ்க்கை துணையை தேர்வு செய்வதில் வேத ஜோதிடம் பெரிதும் உதவுகிறது. உதாரணமாக ஜாதக பொருத்தம் பார்க்கும் பொழுது குணமிலன் முறையில் 36 குணங்களில் குறைந்தது 18 குணங்கள் பொருந்த வேண்டும் என்பது பாரம்பரிய நியமம். அடுத்ததாக பொருளாதார வளர்ச்சி. வணிகம் மற்றும் முதலீடுகளில் சாதகமான காலங்களை கண்டறிந்துவதே வேத ஜோதிடத்தின் முக்கிய பணி. உதாரணமாக குரு கிரகம் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் காலங்களில் புதிய வணிக முயற்சிகளை தொடங்குவது நல்ல பலனை தரும். நவீன யுகத்தில் வேத ஜோதிடத்தின் பங்கு என்னவென்றால் உளவியல் ஆலோசனை, அதாவது நவீன உளவியலுடன் இணைந்து வேத ஜோதிடம் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை வளர்ச்சிக்கு உதவுகிறது. நிர்வாக முடிவுகள். பல பெரிய நிறுவனங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஜோதிட ஆலோசனைகள் பெறுகின்றார்கள். உதாரணமாக டாடா குழுமத்தின் நிறுவனரான JRD Tata வேத ஜோதிடத்தை நம்பி சில வணிக முடிவுகளை எடுத்ததாக பல வரலாற்று ஆவணங்கள் கூறுகின்றன. அடுத்ததாக விளையாட்டுத் துறையில் பயன்பாடு. சில விளையாட்டு வீரர்கள் தங்களது போட்டிகளுக்கான சாதகமான நேரங்களை தேர்வு செய்ய ஜோதிட ஆலோசனைகள் பெறுகின்றனர். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த ஜோதிடத்தை எவ்வாறு கற்றுக்கொள்ளலாம்? 1. பாரம்பரிய முறை, அதாவது குருகுல முறையில் அனுபவமிக்க ஆசிரியரிடமிருந்து கற்றுத் தெளிதல். நேரடி வகுப்பில் பால பாடம் முதல் விரிவாக கற்றுத் தெளிதல். இரண்டாவதாக நவீன கல்வி முறை, அதாவது புத்தகங்கள் மூலமாக சுயமாக படித்து தெரிதல், ஆன்லைன் வகுப்புகள் மூலமாக தெரிந்து கொள்ளல், இணையதள ஆய்வுகள் மூலமாக தெரிந்து கொள்ளல். மூன்றாவதாக நடைமுறை பயிற்சி, அதாவது பிராக்டிக்கல், உண்மையான ஜாதகங்களை சுயமாக பகுப்பாய்வு செய்து அனுபவம் பெற்றுக்கொள்ளல். இத்தகைய மகத்தான ஜோதிடத்தை நாம் தெரிந்து கொள்கையில் சில எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும், சில நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அது என்னவென்றால் அறிவியல் அணுகுமுறை. ஒரு வேத ஜோதிடத்தை படிக்கும் பொழுது அறிவியல் அணுகுமுறையுடன் அதற்கான நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக பொருளாதார சுரண்டலை தவிர்க்க வேண்டும். இந்த ஜோதிட அறிவை கொண்டு பொருளாதார நலனுக்காக தவறாக பயன்படுத்தக்கூடாது. மூன்றாவதாக மூட நம்பிக்கைகளை ஊக்குவிக்கக்கூடாது. வேத ஜோதிடம் என்பதே ஒரு அறிவியல் ஆதாரமுள்ள கலை. இதை மூட நம்பிக்கையுடன் போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. கடைசியாக அடுத்த ஜோதிடரின் அணுகுமுறையை குறை சொல்லக்கூடாது. ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு வகையான புரிதலுடன் கூடிய அணுகுமுறை இருக்கும். அதை எக்காரணம் கொண்டு குறைவாக மதிப்பிட்டு பேசுதல் கூடாது, அதை எடை போடவும் கூடாது.